நீங்கள் ஒரு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் அந்த விமானம் மேலே மின்னல் தாக்குனா என்ன ஆகும் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா?
Seven was struck by lightning just after taking off from Y V R last night, but the plane was fine.
இதை கேட்கும்போது பயமாக இருந்தாலுமே கூட தொழில்நுட்ப வளர்ச்சியால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரியான சைஃபையான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வானத்தில் ஃப்ளை பண்ணிகிட்டு இருக்க இந்த சமயத்தில் நம்ம மேலே மின்னல் தாக்குற போது, அதாவது நம்ம விமானத்தில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது மின்னல் தாக்குற போது விமானம் வெடிச்சிருமா, அப்படி இல்லைன்னா அதில் இருக்கிற நமக்கு உயிர் ஆபத்து ஏற்படுமா அப்படிங்கிற கேள்விகள் நமக்குள்ளே வந்திருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரே பதில் இந்த ஒரு விஷயம் தாங்க. விமானம் வானத்தில் வேகமாக பறந்துகிட்டு இருக்க அந்த ஒரு சமயத்தில் எதிரில் வரக்கூடிய காற்றும் விமானமும் ஒன்னோட ஒன்னோட மோதும் பொழுது ஒரு வகையான ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது உருவாகும். அதாவது ஒரு நிலையான மின்சாரம் அப்படிங்கிறது உருவாகும். இப்படி ஏற்படக்கூடிய அந்த ஒரு எலக்ட்ரிசிட்டி விமானத்தில் எல்லா பாகத்திற்கும் போகிற மாதிரியான ஒரு இணைப்பை வச்சிருப்பாங்க. இதனால விமானத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாகத்திலையுமே சமமான எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது இருக்கும். ஃப்ளைட்டில் அங்கங்கே கூர்மையான கம்பிகள் வச்சிருப்பாங்க. அந்த கம்பி வழியாக இந்த நிலையான மின்சாரம் அப்படிங்கிறது வெளியே போயிடுங்க. இடி மின்னல் அப்படிங்கிறதும் ஒரு வகையான அதிசக்தி கொண்ட மின்சாரம் தானே. இதனால இடி மின்னல் விமானம் மீது விழும் பொழுது அந்த கூர்மையான பொருள் வழியாக மின்சாரம் கடத்தப்பட்டு இதனால எந்த ஒரு பாதிப்புமே விமானத்திற்கோ அப்படி இல்லைன்னா விமானத்தில் உள்ள இருக்கிறவங்களுக்கோ ஏற்படாத வகையில இப்போ இருக்கிற டெக்னாலஜி மட்டும் இல்லைங்க, விமானத்தினுடைய டெக்னாலஜி அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் கேட்கலாம், இது வரைக்குமே மின்னல் தாக்கி விமானங்கள் விபத்துக்குள்ளான சந்தர்ப்பங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் விமானத்தை மின்னல் தாக்குன ஒரு விபத்து ஏற்பட்டிருக்குங்க. அந்த நிகழ்வுக்கு அப்புறம் எந்த ஒரு மின்னல் தாக்குனாலுமே விமானத்துக்கு சேதம் ஏற்படாத வகையில் இப்போ இருக்கிற விமானங்கள் எல்லாமே தயாரிக்கப்பட்டு வருது. குறிப்பாக சொல்லணும்னா கனடாவை சேர்ந்த seven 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 three zero zero E R அப்படிங்கிற விமானம் அதனுடைய விமான பாதையிலிருந்து பறங்க தொடங்குற அந்த ஒரு சமயத்தில் விமானம் மேலே மின்னல் தாக்கி இருந்தாலுமே கூட அந்த விமானம் எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் தன்னுடைய பயணத்தை சிறப்பான முறையில் முடிவு செஞ்சிருக்குது. இப்போ இருக்கிற ஃப்ளைட்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அலுமினியம் அப்படிங்கிறது which is a good conductor of electricity அப்படின்னு சொல்லலாம். ஸோ அலுமினியம் அப்படிங்கிற ஒரு பொருளும் அது மட்டும் இல்லாமல் கார்பன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சேர்ந்து தான் இப்போ இருக்கிற மேக்ஸிமம் ஃப்ளைட்ஸ் எல்லாமே செய்யப்படுது. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு பொருட்களுமே நல்ல ஒரு எலக்ட்ரிக் கண்டக்டர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது தொடர்பாக செய்யப்பட்ட சிமுலேஷனை இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம்.
Aluminum, should say, of lightning tolerance.
Next, a carbon composite panel without the inbuilt metal protection.
பார்த்தீங்களாங்க, இந்த மாதிரி தான் இப்போ செய்யப்படுகின்ற ஃப்ளைட் எல்லாமே செய்யப்படுது. ஸோ எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறத கடத்துறதுக்கும் அதை எப்படி வெளியேற்றுறது தொடர்பான விஷயத்தை நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி தாங்க நம்ம ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது நம்ம மேலே மின்னல் தாக்குனாலும் இல்லாட்டி ஃப்ளைட்டில் தாக்குனாலுமே கூட நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பாதுகாப்பான முறையில் நம்மளால் பூமியை வந்து அடைஞ்சிட முடியும். ஸோ இதனால் எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படாது அப்படிங்கிறது தான் ரியல் ஃபேக்ட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அடுத்த ஒரு அமேசிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.